ANEHA அப்ளிகேஷனில் சூரியோதயத்தை எப்படி பார்க்குறது, அதுக்கப்புறம் அதுக்கு சூரியோதயம் பார்க்கணும்னா சிட்டியை எப்படி செலக்ட் பண்ணுறதுங்கிறதையும் ரெண்டுத்தையும் பார்ப்போம். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனோடனே கீழே 3 டேப் தெரியும். அதில் முதல்ல ப்ரொஃபைலுக்கு போய் சிட்டியை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். இந்த மூணாவதாக சிட்டின்னு இருக்கு இல்லையா, இங்கே போய் இப்போ ஆல்ரெடி நான் தஞ்சாவூர் செட் பண்ணியிருக்கேன். இப்போது சிட்டி எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த சேஞ்ச் சிட்டிங்கிறத கொடுக்கணும். கொடுத்த உடனே இதை கிளிக் பண்ணோம்னா சிட்டியோட லிஸ்ட்டு வரும். இப்போதைக்கு முதல்ல ஒரு 25 சிட்டி கொடுத்துருக்கோம். சென்னை, பாண்டிச்சேரி, சேலம், மதுரை, தஞ்சாவூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, திருப்பதி, விஜயவாடா, விசாகப்பட்டினம், ஹைதராபாத், பெங்களூர், மைசூர், மங்களூர், கொச்சி, ஷிமோகா, திருவனந்தபுரம், மும்பை, பூனே, காஷி, டெல்லி, கொல்கட்டா, ஜெய்ப்பூர், லக்னோ. 25 ஊர் கொடுத்துருக்கோம். முதல்ல சென்னையை செட் பண்ணுவோம். சென்னை முதல்ல செட் ஆன மாதிரி இருக்கிறதுனால ஒரு தடவை வேறு ஏதாவது ஊரை கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் சென்னையை கிளிக் பண்ணோம்னா சென்னை வந்து செலக்ட் ஆகிடும். சென்னைக்கு மட்டும் இப்படி, மற்ற ஊருக்கு செட் பண்ணுறதா இருந்தால் இந்த சேஞ்ச் சிட்டியை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஊர் எதையாவது செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட்னு கொடுத்துட்டா ஆச்சு. கொடுத்தோன்னா சிட்டி அப்டேட்டட்னு வரும். அதுக்கப்புறம் இங்கே ஓகே கொடுத்தோன்னே இங்கே பார்த்தா நம்ம இப்போ செலக்ட் பண்ண சிட்டி வந்து அப்டேட் ஆகிருக்கும். சேலம்னு சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சூரியோதயத்தை பார்க்குறதுக்கு இந்த இண்டெக்ஸ் டேபுக்கு போகணும். போனோன்னா இப்போதைக்கு சன்ரைஸ் கொண்டு வந்திருக்கு. அப்படியே வரிசையாக ஒவ்வொன்றா வரும். இப்போ இதில் சன்ரைஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த வியூங்கிற பட்டனை கிளிக் பண்ணணும். வியூங்கிற பட்டனை கிளிக் பண்ணோன்னே இப்போது அன்றைக்கி இப்போ நம்ம என்றைக்கு பார்க்குறோமோ அன்னியோட சூரியோதயம் வந்து இங்கே தெரியும். 23ஆம் தேதியில் பார்க்குறோம். அன்றைக்கி சிட்டி இங்கே மேலே இருக்கும். சேலத்தோட சூரியோதயம் வந்து 6:46:32. இங்கே கணிதத்தில் வரதை அப்படியே கொண்டு வந்திருக்கோம். இந்த 6:46க்கு மேலே ஆகுங்கிறத நம்ம கணக்கு வச்சுக்கலாம். 6:46லேருந்து 47க்குள்ளே ஆகும்னு ஒரு தீர்மானத்துக்கு வச்சுக்கலாம். இங்கே உதய டேட்டா வந்து வந்துடும். இதுவே வேறு ஏதாவது டேட்டுக்கு போகணும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த டேபை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் டேட்டு வரும். ஏதாவது ஒரு டேட்டை வந்து செலக்ட் பண்ணிக்க வேண்டியது. செலக்ட் பண்ணிவிட்டு செட் அப்படின்னு இங்கே கொடுத்துட வேண்டியது.
கொடுத்துட்டோம்னா கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்கணும். கொடுத்தாச்சுன்னா நம்ம 27ஆம் தேதி கொடுத்தோம். இந்த 27ஆம் தேதியோட சூரியோதயம் இங்கே இருக்குது. சேலத்தோட சூரியோதயம் வந்துடும். இப்படியே ப்ரொஃபைலுக்கு போய் வந்து அவ அவளுக்கு தேவையான சிட்டியை செட் பண்ணிவிட்டு வந்து சூரியோதயத்தை பார்க்கலாம். தேவையான டேட்டுக்கு மாற்றியும் பார்த்துக்கலாம். நமஸ்காரம்.